ஹாய், நான் இம்மானுவேல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் இருக்கிற malavarayanenthal அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலில் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பைரவர் சிலையும் சூலக்கல்லும் கிடச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. malavarayanenthal அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வடக்குவா செல்லி உத்தம நாச்சியம்மன் அப்படிங்கிற ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலில் வந்து கருவறைக்குள்ளே வந்து அம்மன் நாச்சியம்மன் வந்து இருந்தாலுமே இங்கே பிரகாரத்தில் வந்து சின்ன சின்ன தெய்வங்கள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு வித்தியாசமான சிலை கிடந்திருக்கு. அது வந்து வழக்கமாக வந்து நம்ம கும்பிட்ற சிலைகள் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பில் இருந்திருக்கு. இதை வந்து ஆய்வாளர்கள் ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது அந்த சிலை வந்து 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பைரவர் சிலை அப்படின்னு கிடச்சிருக்கு. பைரவர்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, சிவமூர்த்தங்களில் 64 வகைகளில் வந்து சிவமூர்த்தங்கள் 64 பேர். இதில் வந்து ஒருத்தர் தான் வந்து பைரவர். பொதுவாக பைரவரோட சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூலம், உடுக்கை, அது மட்டும் இல்லாமல் வந்து பாசக்கயிறு, நாய், இதே மாதிரி இந்த 4 விஷயம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு சிலையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து 2 கை மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து பாசக்கயிறு கிடையாது, சூலம் கிடையாது, உடுக்கை கிடையாது, நாய் கிடையாது. 2 கையை, அதில் ஒரு கை வந்து இடுப்பில் வச்ச மாதிரியும் இன்னொரு கை வந்து மக்களை வந்து அருள் பாலிச்ச மாதிரியும் வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பைரவரோட கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுத்தில் ஆபரணம், அப்புறம் இடுப்பில் ஆபரணம் இருந்த மாதிரி வந்து அந்த சிலை வந்திருக்கு. இதன் மூலமாக வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது வந்து 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சொல்லணும் ஒரு 1000 வருடம் பழமையான சிலை அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சரி, இந்த சிலை எப்படி இந்த கோயிலுக்கு வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முந்தின காலகட்டத்தில், அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முந்தின காலகட்டத்தில் இந்த வடக்குவா உத்தம நாச்சியம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் உட்பட்ட அந்த கோயில் இருக்கிற மொத்த இடமே வந்து பார்த்திங்கன்னா மொத்த இடத்தையும் சேர்த்து வந்து கபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த மொத்த இடம் சேர்த்து வந்து பழைய காலத்தில் வந்து கபாலீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பகுதியில் வந்து கபாலீஸ்வரர் அப்புறம் வந்து சொர்ணவல்லி அம்மன் கோயில் அப்படின்னு ஒரு பழமையான சிவன் கோயில் இருந்ததாகவும் அந்த சிவன் கோயில் வந்து அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அழிஞ்சு போன அந்த சிவன் கோயிலில் வந்து நந்தி அப்புறம் ஆவோடை லிங்கம் மட்டும்தான் இருக்குது. ஆவோடையார் லிங்கம் மட்டும்தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வழிபாட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த ஒரு இடத்துல இருந்த பைரவர் சிலை வந்து காலப்போக்கில் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வடக்குவா செல்லி அம்மன் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சூளக்கல் ஒன்று இருந்திருக்கு. சூளக்கல்லுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுக்கு வந்து கொடுக்கப்படுற நிலத்தோட அளவு குறிக்கிற விதமாக வந்து சூளக்கல் வச்சுருப்பாங்க. மன்னர்கள் வந்து கோயிலுக்கு கொடுக்கப்படுற அந்த சிலைகள், அதாவது வந்து நிலங்கள், இதே மாதிரி விஷயங்களை வந்து அளவுபடுத்துறதுக்காண்டி ஒரு நிலக்கல்ல தான் சூளக்கல் வந்து நட்டி வைப்பாங்க. இந்த சில சூளக்கல்ல வந்து காலப்போக்கில் மக்கள் வழிபாட்டில் வந்து வந்திருக்கு. பல கோயில் இங்கே பார்க்க முடியும். அந்த ஒரு அமைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூளக்கல் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவன் கோயிலுக்கு வந்து வழங்கப்பட்ட சூளக்கலை எப்படியோ வந்து இந்த கோயிலில் வந்து இருந்திருக்கு. இதே மக்கள் வந்து தெய்வம் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இதான் வந்து malavarayanenthal அப்படிங்கிற ஊரில் இருக்கிற வடக்குவா செல்லி உத்தம நாச்சியம்மன் கோயிலில் கிடைச்ச 11ஆம் நூற்றாண்டை சார்ந்த பைரவர் சிலையோட வரலாறு. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி, பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.